சபைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இன்றைய தினம் விசேஷமாக நிதி திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு
හරියන්න නම් මල්ලි හරිම තැනට යන්න ඕන.
LOLC Finance හරියන්න හරිම තැන.
ஜனாதிபதியினுடைய அமைச்சிலே செயல்படுகின்ற இந்த அமைச்சின் கீழே சில விஷயங்களை பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைத்ததற்கு நன்றி. இந்த வருடம் கிட்டத்தட்ட 714.2 பில்லியன் மொத்த ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது இந்த அமைச்சுக்கு. கிட்டத்தட்ட இந்த அமைச்சுக்கு 23 நிறுவனங்கள் இருக்கின்றன. இந்த 23 நிறுவனங்களுமே மிக முக்கியமான நிறுவனங்கள். இந்த நாட்டினுடைய வருவாயை தேடி கொடுக்கின்ற நிறுவனங்கள். அதே போல இந்த நாட்டினுடைய மக்களுடைய வரியை திரட்டுகின்ற நிறுவனங்கள் போன்ற பல்வேறு நிறுவனங்கள் இந்த அமைச்சின் கீழே வருகின்றது. ஆகவே இந்த அமைச்சு மிக முக்கியமான அமைச்சு. அதிலே 16.9% இந்த நாட்டினுடைய மொத்த நிதி ஒதுக்கீட்டிலே இந்த அமைச்சுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் இந்த அமைச்சு இந்த நிதி நிறுவனங்கள் அல்லது இந்த நிறுவனங்கள் எல்லாம் முறையாக செயல்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை வளப்படுத்துவது, பொருளாதார அல்லது நாட்டினுடைய சுபிட்சத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய நிதி கொள்கை, நிதி நிலைமை நன்றாக இருக்க வேண்டும். கடந்த காலங்களிலே நிதி நிலைமை மோசமாக போனதன் காரணமாகத்தான் இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தது. பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்ததன் காரணமாகத்தான் இந்த நாட்டினுடைய உற்பத்தி வீழ்ச்சி அடைந்தது. அதே போல நாடு வங்குரோத்து நிலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே அந்த நிதி கொள்கை, நிதி முகாமைத்துவம் போன்றவை ஒரு நாட்டினுடைய முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஆகவே இந்த அமைச்சருடைய இந்த பங்கு சரியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். வரவு செலவு கையாளுகின்ற ஒரு நாட்டிலே பொருளாதார வளத்தினை தீர்மானிக்கின்ற பொழுது அதனுடைய செயல்பாட்டிலும் மிக அக்கறையாக இருக்க வேண்டும். உதாரணமாக சரியான திட்டமிட வேண்டும், திட்டம் வகுக்கப்பட வேண்டும், அதை கண்காணிப்பு செய்ய வேண்டும், அதை மதிப்பீடு செய்ய வேண்டும். ஏனோ தானோ என்று நாங்கள் நிதிகளை யாருக்காவது கொடுத்து அந்த நிதியை வீண்மயமாக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கக்கூடாது. கடந்த காலங்களிலே இந்த ஹம்பாந்தோட்ட பகுதியிலே வீணாக சில நிதிகளை வீணாக்குவதன் காரணமாகத்தான் இந்த பொருளாதார தட்டுப்பாடு இந்த நாட்டிலே ஏற்படுத்துவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது. அந்த சூழ்நிலையிலே நாங்கள் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களும் இருக்கக்கூடாது என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே வலியுறுத்த கூற விரும்புகின்றோம். விசேஷமாக ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஜனாதிபதி ஒவ்வொரு பிரதமர் அல்லது ஆட்சி வரும் பொழுது அந்த பாலிசி, அதாவது கொள்கை மாற்றங்கள் வரும். இப்போ உதாரணமாக கோட்டபாயா அவர்கள் வந்த நேரம் ரசாயன உரம் பாவிக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கையை கொண்டு வந்தார். அதில் மிக வீழ்ச்சி அடைந்திருக்கின்றோம். ஆனால் திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று ஒரு புதிய கொள்கையை கொண்டு வந்திருக்கின்றார். டிஜிட்டலைஸ், எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணணும், ஒரு நல்ல முறையிலே ஊழலற்ற அரசாங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நிபந்தனையை அவர் கொண்டு வந்திருக்கிறார். வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப அமெரிக்காவில் எடுத்துக்கிறங்க, ஜோ பைடன் உக்ரைன்ல போர் செய்யறதற்காக பணத்தை அள்ளி கொடுத்தார். இன்று ட்ரம்ப் வந்து அதை நிறுத்தி இருக்கிறார். அது செய்ய போர் தேவையில்லை என்று சொல்றார். ஆகவே ஒவ்வொரு அரசாங்கத்திற்கும் ஒவ்வொரு கொள்கை வித்தியாசங்கள் இருக்கும். ஆகவே அதே போல இந்த அரசாங்கத்தினுடைய இது முதலாவது பட்ஜெட் என்றதுனால நாங்கள் அதிகமாக விமர்சனம் செய்ய முடியாது. இருந்தாலும் எங்களுக்கு தெரிந்த சில விஷயங்களை அவர்களுக்கு சொல்லி வைக்கலாம். எதிர்காலத்திலே இந்த நாடு நன்றாக நடக்க வேண்டும் என்றால் உங்கள் கொள்கையிலே நீங்கள் ஸ்திரமாக இருக்க வேண்டும், அந்த கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். ஊழல் இல்லாத ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் 100க்கு 100% உங்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல ஒரு அரசாங்கத்தினுடைய அதாவது வரவு செலவு திட்டம் என்றால் என்ன? பொருட்களின் விலையை ஆக அதிகரித்துவிட்டு மக்களை துன்பப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது. மக்களுக்கு ஏற்ற ஒரு பொருளாதார நிலையை உருவாக்க வேண்டும். அப்படி என்றால் அன்றாட மக்கள் பாவிக்கின்ற பொருட்களின் விலையை குறைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆகவே ஒரு பக்கம் மக்களுடைய பொருட்களின் விலையை குறைக்கின்ற அதே நேரத்திலே மக்களுடைய பணவீக்கத்தை, அதாவது இன்று நாட்டிலே அதிகமாக பணவீக்கம் ஏற்படுகின்ற காரணத்தினால் அவர்களுடைய சம்பளத்தை உயர்த்துவதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த இரண்டும் பேலன்ஸாக போனாதான் மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. பார்லிமெண்ட்ல 225 பேர் சந்தோஷமா இருக்கிறதோ, நாட்டில் பணக்காரர்கள் சந்தோஷமாக இருப்பது ஒரு நோக்கம் அல்ல. இந்த நாட்டினுடைய ஏழை மக்களும் சாதாரண மக்களும் சமமாக இருக்க வேண்டும் என்பது அவர்களுக்கான அந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்று உதாரணமாக இந்தியாவை எடுத்துக்கிட்டால் ஆக பெரிய உலகத்திலே பெரிய பணக்காரனும் இந்தியாவில் தான் இருக்கிறான், ஆக பெரிய பிச்சைக்காரனும் இந்தியாவில் தான் இருக்கிறான். அப்ப சமமான நிலை அங்கு இல்லை. ஆகவே இந்த நாட்டிலும் அந்த சூழ்நிலை உருவாக்கப்படக்கூடாது. இப்பொழுது இந்த நாட்டிலே இருக்கின்ற அதாவது வருமானம் குறைந்த மக்கள் அதிகமாக இருக்கின்றார். ஆகவே அந்த மக்களுடைய நலனை கவனிக்கக்கூடிய விஷயங்களிலும் இந்த நிதி அமைச்சு தங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதாவது ஒரு வீட்டில் 5 பிள்ளைகள் இருந்தால் 5 பிள்ளைகளும் சமமாக பார்க்கப்பட வேண்டும். ஒரு பிள்ளைக்கு அதிகமாகவும் ஒரு பிள்ளைக்கு குறையாகவும் இருக்கிறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. விசேஷமாக இப்போ வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ் மேல் மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் அதிக வருமானம் இருக்கின்றது. மேல் மாகாணத்திலே உள்ளவர்கள் அதிக வருமானத்தை பெற்று எல்லா வசதி வாய்ப்புகள், கைத்தொழில்கள் எல்லாமே இங்கே அமைந்திருக்கின்றது. உதாரணமாக உங்கள் மாகாணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஊவா மாகாணத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன வருமானம் வரப்போகின்றது மக்களுக்கு? அந்த மாகாணத்திலே இருக்கின்ற மக்களுக்கு இதை விட மிக குறைவான வருமானம் தான் அங்கே கிடைக்கின்றது. கைத்தொழில் பேட்டைகள் இல்லை. ஆகவே இதையெல்லாம் அப்ப மேல் மாகாணத்துக்கு ஒரு மாதிரி, ஊவா மாகாணத்துக்கு ஒரு மாதிரி, மத்திய மாகாணத்துக்கு ஒரு மாதிரி இருக்க முடியாது. எல்லா மாகாணத்தையும் பேலன்ஸ் பண்ற மாதிரி, ஈக்குவல் பண்ற மாதிரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய இந்த நோக்கமாக இருக்கின்றது. அப்படி என்றால் அந்த பகுதியிலே அதிகமான அபிவிருத்திகளை செய்வதற்கு அரசாங்கம் முன்வர வேண்டும். அந்த நிதி ஒதுக்கீடு பாரபட்சமின்றி அந்த பகுதிக்கும் போய் சேர வேண்டும் என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஈக்குவலிட்டி. அதே போல இந்த நாட்டில் சுமூகமான நிலையிலே income tax department, import export department, customs, அதே போல எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட், இவங்களுக்கான ஒரு சுமூகமான உறவு இருக்க வேண்டும். இது இன்னைக்கு நாட்டில் அதிகமான ஊழல் மலிந்த இடங்கள் இந்த 2-3 இடங்கள் தான். Excise department, income tax department, அதே போல கஸ்டம்ஸ். இந்த மூணுலையும் கரப்ஷன் இல்லாமல் இருந்தால் இந்த நாட்டுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க முடியும். நான் நினைக்கின்றேன் அதற்கான சில வழிவகைகளை செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் பொதுவாக ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை உருவாக்குவது என்பது இவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் எதிர்பார்க்கின்ற இன்னொரு விஷயம், இப்பொழுது 225 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இந்த 225 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆளுங்கட்சியிலே 159 பேர் ஆளுங்கட்சியிலே இருக்கின்றார்கள், ஏனையவர்கள் எதிர்கட்சியிலே இருக்கின்றார்கள். ஆனால் எதிர்கட்சியிலே உள்ளவர்களுக்கும் வாக்குப்பட்ட மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றது. ஆகவே அந்த உறுப்பினர்களுக்கும் இந்த டிசிபி பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து ஓரளவு நிதியை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உங்களுக்கும் சேர்த்து எங்களுக்கும் சேர்த்து. இல்லாவிட்டால் ஒரு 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 இன்றைக்கு எங்களை பொறுத்தளவில் தோட்டப்பகுதிக்கு போனால் ஒரு கோயிலுக்கு ஒரு சின்ன உதவி கூட செய்ய முடியாது. அதுக்கு காசு இல்லை, டிசிபியில் காசு இல்லை. இப்போ உங்களோட சர்க்குலர் படி என்ன சொல்றீங்கன்னா 10 ப்ரொஜெக்ட் கொடுத்து அந்த 10 ப்ரொஜெக்டை செய்ய சொல்றீங்க. ஆனால் நாங்கள் எங்களுக்கு தோட்டங்கள் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே அந்த தோட்டங்களிலே போய் வேலை செய்யக்கூடிய ரோடுகள் செய்வதற்கு, பிள்ளை கமராக்களை பராமரிப்பதற்கு, பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த நிதி போதாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த டிசிபி நிதி பன்முகப்படுத்த நிதியை அதிகரிக்க செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதுபோல வளப்பற்றாக்குறை உள்ள மக்களுக்கு அதிக நிதி செலுத்த வேண்டும் என்பதை நான் முதலில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்றேன். அதே போல கைத்தொழில் ஆரம்பிக்க வேண்டும். சொல்லுவார்கள், கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள். யாராவது ஏதாவது ஒரு கைத்தொழிலை வைத்துக் கொண்டால் நிச்சயமாக அந்த பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு இது மிக பிரயோசனமாக இருக்கும் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். விசேஷமாக எங்கள் பகுதியிலே கைத்தொழில் பேட்டைகள் அமைப்பதற்கு பல வசதி வாய்ப்புகள் இருக்கின்றன, பல மூடிய தொழிற்சாலைகள் இருக்கின்றன, பல வளங்கள் இருக்கின்றன, அந்த பகுதியிலே இடம் இருக்கின்றது. ஆகவே இதை மலையக பகுதிகளுக்கு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் எல்லாமே கொழும்பு, கண்டி போன்ற பகுதிகளுக்கு அடையாளப்படுத்தாமல் மலையக பகுதிகளுக்கும் பல தொழிற்சாலைகளை உருவாக்கி அந்த பிள்ளைகளை அங்கேயே சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து மட்டுமல்ல, உங்களுடைய ஜனாதிபதியினுடைய கருத்தும் அதாவாகத்தான் இருந்திருக்கின்றது. ஏனென்றால் தேர்தல் காலத்தில் அவர் பேசியிருக்கின்றார், கொழும்பு ஹட்டனில் இருக்க பிள்ளைகள் கொழும்புக்கு வரக்கூடாது, தலவாக்கலையில் இருக்க பிள்ளைகள் கொழும்புக்கு வரக்கூடாது, அவங்க அங்கேயே வேலை செய்யணும், இங்கே வந்து வீடுகளில் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார். வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதை நடைமுறையில் சாத்தியப்படுத்துவதற்கு அங்குள்ள கைத்தொழில் பேட்டைகளை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே போல விசேஷமாக ஒரு நாட்டில் ஆன்மீக துறை என்பது மிக முக்கியம். ஆன்மீக துறை இல்லாவிட்டால் ஒரு நாடு ஒரு நிலைப்பாட்டான பாதையிலே செல்ல முடியாமல் போய்விடும். பௌத்தர்களுக்கு பௌத்தம் எப்படி இருக்கின்றதோ, முஸ்லிம்களுக்கு முஸ்லிம் மதம் எப்படி இருக்கின்றதோ, கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவ மதம் எப்படி இருக்கின்றதோ, இந்துக்களுக்கு இந்து மதம் கோட்பாடுகள் இருக்கின்றன. ஆகவே இந்த கோட்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற அந்த மக்களுடைய வேலைகளை செய்வதற்கு அந்த வசதி வாய்ப்புகளை அல்லது அவைகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்று மலையக பகுதியிலே பல கோவில்கள் இன்னும் கும்பாபிஷேகம் செய்யாமல் இருக்கின்றது. அது மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அந்த நாட்டில் தெய்வீக பலன் இருக்க வேண்டும். ஆகவே அந்த தெய்வீக பலன் இருக்க வேண்டுமானால் அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்களுடைய இவ்வாறான அன்றாட பிரச்சனைகளை செய்வதற்கான வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் தலைவர் அவர்கள், இந்த தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்கள் கூட மலையக பகுதியிலே இருந்து வந்திருக்கின்றார். ஆகவே உங்களுடைய பொறுப்பிலாவது இந்த தோட்ட பகுதியிலே இருக்கின்ற ஆலயங்களுக்கு ஏதாவது உதவி செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் விசேஷமாக ஃபிக்ஸ்ட் டிபாசிட், அதாவது ஃபிக்ஸ்ட் டிபாசிட் வச்சிருக்கிறவங்களுக்கு இப்போ 5% வித்ஹோல்ட் டேக்ஸ் எடுக்கிறீங்க. அதை இப்போ 10% அதிகரிக்க போவதாக சொல்லுகின்றார்கள், ஜனாதிபதி அவர்கள் சொல்லுவதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அப்படி அதிகரித்தால் அவர்களுக்கு வித்ஹோல்ட் டேக்ஸ் 10% கட்ட வேண்டும் ஃபிக்ஸ்ட் டிபாசிட்ல. அதே போல அவர்களுடைய டேக்ஸும் 36% அதிகரிக்கப்படுகின்றது. ஆகவே ஒரு மனிதனுடைய சேவிங்ஸ் எல்லாருமே டேக்ஸில் போனால் எந்த விதமான மிச்சமும் இல்லை. காசு வச்சிருக்கிறத விட நான் நினைக்கிறேன் இன்னைக்கு தங்கம் வாங்குறது லாபம்னு நினைக்கிறேன். தங்கம் வாங்கி வச்சிருந்தா எந்த வித பிரச்சனையும் இருக்காது. காசை டிபாசிட் பண்றது, காசை டிபாசிட் பண்ணலைன்னா பேங்க் ரெவன்யூ வராது. பேங்க்கு எல்லாம் எஃப்டியில் போட்டால் தான் பேங்க் ரெவன்யூ வரும். பேங்க் ரெவன்யூ இல்லைன்னா நாடு ஒரு ஒரு சுழற்சி முறையிலே பணத்தை சேகரிப்பதற்கான வசதிகள் அந்த வங்கிகளுக்கு இல்லாமல் போய்விடும். ஆகவே அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போல 1971, 88, 89 JVP கலவரங்கள் ஏற்பட்ட பொழுதும், அதே போல இந்த நாட்டிலே LTT கலவரங்கள் ஏற்பட்ட பொழுதும் இந்த நாட்டில் இன்றைக்கு கோடிக்கணக்கான
உங்களுக்கு இன்னும் 2 நிமிடங்கள் மாத்திரமே இருக்கின்றன.
பணம் அழிவதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கின்றது. அதிலே தான் அதிகமான பணத்தை அன்று செலவழித்திருக்கின்றார்கள். ஆகவே அதை இன்று சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இன்று கூட அதிகமான பணம் டிஃபென்ஸுக்கு ஒதுக்குவதாக சொல்லுகின்றார்கள். ஆகவே எங்கள் நாட்டில் பிரச்சனை இல்லைன்னா ஏன் டிஃபென்ஸ்? ஆனால் டிஃபென்ஸ் பிரச்சனை இருக்குன்னு தான் நாங்கள் இந்த நாட்டில் சொல்லணும். ஏன்னா எந்த நாளும் கொலை கொள்ளை நடந்து கொண்டே இருக்கின்றது. அதனால அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இவ்வளவு கலவரங்கள் நடந்த பொழுதும் மலையக மக்கள் தங்கள் வருமானத்தை இந்த நாட்டுக்கு ஈட்டி கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். கொரோனா வந்த பொழுதும் கொழுந்து எடுத்தார்கள், JVP கலவரம் வந்த பொழுதும் கொழுந்து எடுத்தார்கள், LTT கலவரம் நடந்த பொழுதும் கொழுந்து எடுத்தார்கள். அவர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை ஈட்டி கொடுப்பதற்கு முக்கிய பங்கு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த மக்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகத்தான் இன்றும் இருக்கின்றது. ஆகவே அதற்கு இந்த அரசாங்கம் அதிகமான நிதியை ஒதுக்கி அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு, அவருடைய வாழ்க்கை முறையை மாற்றுவதற்கு, இன்று நீங்கள் எல்லாம் டிஜிட்டலைஸ் பேசுறீங்க, அந்த மக்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றீர்கள் என்பதை நீங்கள் இந்த சபைக்கு சொல்ல வேண்டும், இந்த சபையிலே தெரிவிக்க வேண்டும், ஜனாதிபதி அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் அச்சூட்டாக இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே ஒரு நாட்டினுடைய மக்கள் பாகுபாடு இல்லாமல் எல்லாரும் சமமாக இருப்பதற்கு இந்த JVP அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். அதை நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.